ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to the channel. இன்றைக்கி பார்த்துட்டிங்கன்னா let's grow full in 90 days சேலஞ்சில் 71வது நாளுங்க. ஸோ காலையிலேயே நல்ல மழை தூறல் போட்டுக்கிட்டே இருக்குது. ஸோ நம்மளுடைய காய்கறிகள்லாம் வந்து மழையில் நனைஞ்சிட்டு ஜாலியாக இருக்காங்க. இன்றைக்கி உரம் கொடுக்கலாம் அப்படின்னா மழை வருது, ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அதே மாதிரி பூச்சி விரட்டியும் அடிக்க முடியாது. சும்மா ஒரு ரவுண்டப் பார்த்துட்டு ஒரு டவுட் வந்து ஒரு தம்பி ஒருத்தர் கேட்டிருந்தாரு. ஸோ அதுக்கான கிளாரிஃபிகேஷன் வந்து இன்றைக்கி கொடுக்கலாம். ஸோ வாங்க அப்படியே ஒரு சின்ன ரவுண்டப் பார்த்துட்டு வரலாம். மயில்மாணிக்கம் செடியெல்லாம் வந்துட்டு வேறு தொட்டியில் மாற்றி வச்சாச்சுங்க. ஸோ இது வந்து ஒயிட்டு ரெட்டு ரெண்டு கலர் வந்து வச்சுருக்கேன். நேற்று காலையில் வச்சுட்டு போனது. ஸோ நேற்றும் வந்து சரியாக வெயில் இல்லை, வெயிலே சுத்தமாக இல்லை, ரொம்ப டல்லாக இருந்துச்சு. இன்றைக்கி ஓரளவுக்கு மழை மறுநடவு பண்ணி அடுத்த நாளே மழை வந்தனால நல்லா ஜாலியாக இருக்காங்க. அங்கே ஒரு செடி. ஸோ எல்லாமே ஜாலியாக தான் இருக்காங்க. அப்படியே இன்னும் வந்து மறுநடவு பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்குது. ஸோ இதில் பார்த்திங்கன்னா ஒரு 2 செடி 3 செடி தான் இருக்கும். உங்களுக்கு பார்க்குறதுக்கு தெரியுது இல்லையா, எவ்வளோ அழகாக பீகாக் ஃபெதர் மாதிரி சூப்பராக இருக்கு இல்லையா. ஸோ இது வந்து கண்டிப்பாக வளர்த்து பாருங்கள், உங்களுக்கு வந்து அமேசிங்கான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். அதுவும் இல்லாமல் உங்களோட தோட்டமே வந்து ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இந்த தொட்டி, இந்த செடி வச்சுருக்க தொட்டி வந்து பார்த்திங்க அப்படின்னாலுமே ரொம்ப பூ பூக்குதோ இல்லையோ, இந்த செடியை பார்த்தாலே வந்துட்டு கொஞ்சம் அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு, ரொம்ப சூதிங்காக இருக்கும். ஸோ தெரியுதா, இது வந்து நம்மளுடைய அந்த அவரைக்கொடி போட்டிருக்க பந்தல் தான். ஸோ இதில் வந்துட்டு காராமணி, சிறகு அவரை, மூக்குத்தி அவரை, இந்த மாதிரி அவரை வெரைட்டி இருக்குது. அப்புறம் புடலங்காய் ஒன்று இருக்குது. சிறகு அவரை மட்டும் இன்னும் பூக்கலை. ஸோ பூக்கள் வந்து ரெடி ஆகிட்டே இருக்குது. அங்கே தெரியுதா கொத்து கொத்தா ஒரே கொத்தில். நானும் வந்து இது சீக்கிரம் பூக்கும் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டே இருக்கேன். ஆனால் இன்ன வரைக்கும் இல்லை. நமக்கு காராமணி, சிறகு அவரையிலேருந்து, மூக்குத்தி அவரையிலேருந்து ஒரு அறுவடை கூட நம்ம எடுத்துட்டோம். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் எப்படி வர்த் த வெயிட்டாக இருக்கா அப்படின்னு. ஸோ சப்போட்டாவை பற்றி ஒருத்தவங்க வந்து டவுட் கேட்டிருந்தாங்க. ஸோ இது வந்து பூக்கள் வைக்கிது, வந்து காய் வந்து சரியாக காய் பிடிக்க மாட்டேங்குது, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் வந்து வாங்கி வச்சது வந்துட்டு நாட்டுக்கண்ணா இல்லைன்னா உங்களுக்கு வந்துட்டு அந்த ஹைப்ரிட் கிராஃப்டட் வெரைட்டியா அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு பார்க்கணும். ஸோ கிராஃப்டட் வெரைட்டியை பொறுத்தளவில் நமக்கு வந்து 6 மாதத்துலேருந்தே பூக்கள் பிடிக்க ஆரம்பிக்கும், காய் பிடிக்க ஆரம்பிச்சிரும். ஸோ இதை நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, ஃபஸ்ட் டைம் வாங்கி வச்சு ஒரு 6 மாதத்துக்குள்ளே பூக்கள் வைக்கிது அப்படிங்கும்போது அது ரொம்ப சின்ன பிளான்ட்டாக இருக்கும். ஸோ நம்ம காய் பிடிச்சோம், காய் பிடிக்குது அப்படின்னா கூட அதை அந்த காயை தாங்குற அளவுக்கு கூட அந்த செடியில் வந்து சத்து இருக்காது. அப்போ வந்து கண்டிப்பாக பூக்கள் விழுக தான் செய்யும். இதுவே வந்துட்டு நாட்டு வெரைட்டியாக இருக்குது அப்படிங்கும்போது ஸோ ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு அப்புறம் தான் பூக்களே வைக்க ஆரம்பிக்கும். ஒரு 2 வருஷம் 3 வருஷம் ஆகும் பூக்கள் வைக்கிறதுக்கும். ஸோ பூக்கள் வச்சதுமே அதுவும் வந்துட்டு காய்கள் பிடிக்காது. ஏன் அப்படின்னா அந்த அளவுக்கு மெச்சூர்டான மரமாக இருக்காது அது. இல்லை எனக்கு வந்து டைம் ஆயிடுச்சு, ரொம்ப வருஷம் ரொம்ப நாளாகவே நான் வச்சுருக்கேன், ஸோ கிராஃப்டட் வெரைட்டி தான் வாங்கியிருக்கேன், என்கிட்டயே வாங்கிட்டு வந்து ஒரு வருஷம் ஆயிடுச்சு, ஆனாலும் வந்து சரியாக பிடிக்க மாட்டேங்குது அப்படின்னு இருக்கீங்க அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா, ஸோ பூக்கள் வைக்கிது இல்லையா, வைக்கும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம ரெகுலர் வாட்டரிங்கை வந்து கம்மி பண்ணிடணும். ஸோ ரெகுலராக நான் வந்து பூக்கள் வைக்கிறது நிறைய தண்ணி கொடுத்தா நிறைய காய் காய்க்கும் அப்படின்ற ஒரு கான்செப்ட் கிடையவே கிடையாது. தண்ணி கொடுக்கறத வந்து கம்மி பண்ணிடணும். எல்லாம் காஞ்சி போச்சு. தண்ணி வந்து ஒரு 2 நாளைக்கு ஒரு வாட்டி 3 நாளைக்கு ஒரு வாட்டி கொடுத்தா கூட போதும். ஸோ மரக்கன்றுகளை பொறுத்தளவில் நம்ம வந்து ரெகுலராக தண்ணி கொடுக்கணுன்ற அவசியமே கிடையாது. ஸோ மரத்தோட கான்செப்டே அதுதான். 3 days once 4 days once கொஞ்சமாக வாரத்துக்கு ஒரு தடவை தண்ணி கொடுத்தா கூட போதும் தான். அப்போ நீங்கள் அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி ஒரு 3 days once இல்லைனா 4 days once, அதாவது அந்த மண் வந்து ஈரம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் வந்து செக் பண்ணிவிட்டு தண்ணி கொடுத்துக்கோங்க. ஸோ அதை எப்படி பார்க்கணும் அப்படின்னா, இப்போ வந்து இந்த செடி இருக்கு இல்லையா, ஸோ இந்த செடியை வந்து இந்த மண்ணை இப்படி தொட்டோம்னா கையில் வந்து அந்த மண் பிசுக்கு வருது இல்லையா, ஸோ அப்போ அதில் ஈரம் இருக்குது அப்படின்றது அர்த்தம். இல்லை நம்ம அப்படி தொட்டோன்னு வந்து ஒன்றுமே இல்லை, எந்த ஒரு ரியாக்ஷனுமே இல்லாமல் இருக்குது அப்படிங்கும்போது நம்ம வந்து தாராளமாக தண்ணி கொடுக்கலாம். ஸோ இது வந்து தண்ணி கொடுக்கறதுக்கான ஒரு விஷயம். ஸோ மரக்கன்றுகளை பொறுத்தளவில் நீங்கள் வந்துட்டு 3 days once இல்லைன்னா 4 days once அதை ஈரம் இருக்கா இல்லையாங்கிறத செக் பண்ணிவிட்டு கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. தண்ணி கொடுக்காம கூட இருந்துக்கலாம். ஸோ அது வந்து இலைகள் வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து வாடி போகாது. ஏன் அப்படின்னா நம்ம செடிகள்னால் சின்ன சின்ன செடிகள்னால் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஸோ 2 நாள் தண்ணி கொடுக்கல அப்படின்னா அது வாடி தான் போகும். மரம் வந்து அப்படி கிடையாது. ஸோ நீங்கள் வந்து ஒரு வாரம் 10 நாள் வரைக்குமே தண்ணி கொடுக்கலனா கூட ஒன்றும் ஆகாது, ஹெல்த்தியாக தான் இருக்கும். அடுத்ததாக நீங்கள் வந்து பூக்கள் வைக்கிது அப்படிங்கும்போது ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு சீசன் இருக்கும்ல, ஸோ இப்போ வந்து காய்ச்சி முடிச்சிருக்கு அப்படின்னு இருக்கும்போது, ஸோ ஒரு செட்டு வந்து இப்போ காய்ச்சிருக்கு, காய்ச்சி அப்படியே டல் ஆகுது அப்படிங்கும்போது நம்ம வந்து அந்த மண்ணெல்லாம் கொஞ்சம் கிளறி விட்டுட்டு உரம் கொடுக்கணும். ஸோ கண்டிப்பாக வந்து உரம் கொடுத்தாகணும். ஏன் அப்படின்னா இது வந்து தரையில் வைக்கல, நம்ம வந்து பேக்கில் வச்சுருக்கோம் அப்படிங்கும்போது அதுக்கான உரங்களை வந்து நம்ம தான் வாலண்டியராக கொடுத்தாகணும். ஸோ வந்து மண்புழு உரம் வந்து கொடுங்க. அப்படி மண்புழு உரம் கிடைக்கல அப்படின்னா கிச்சன் கம்போஸ்ட் இருக்குல்ல, ஸோ அதை வந்துட்டு ஒரு பேக்லேயோ பக்கெட்லேயோ போட்டு வச்சுட்டு அதை கம்போஸ்ட் ஆனதுக்கப்புறமா எடுத்து கொடுங்க. இல்லைன்னா நம்ம வீட்டில் சாமிக்கு வைக்கிற பூக்கள் இருக்கு இல்லையா, ஸோ அந்த பூக்கள் வந்து தினம் தினம் காஞ்சிரும். அந்த பூக்களை எடுத்து அந்த மண்ணை வந்து லைட்டாக இப்படி கிளறி விட்டுட்டு அந்த கார்னரில் போட்டுவாங்க. ஸோ உங்களுக்கு வந்து அந்த பூக்கள் பார்த்துட்டிங்கன்னா குறைஞ்சது ஒரு 20 நாள்லெல்லாம் நல்லா கம்போஸ்ட் ஆயிரும். இப்போ அது ரெகுலராக அதுக்கான உரமாக இருக்கும்.
ஸோ அதே மீறி இல்லை இதெல்லாம் பண்ணிட்டேன், பண்ணிட்டும் எனக்கு வந்து பூக்கள் வந்து காய் பிடிக்கல அப்படிங்கும்போது என்ன பண்ணுங்கன்னா, நமக்கு புளிச்ச மோரோ இல்லைன்னா அந்த புளிச்ச மாவு இருக்குல்ல, நல்லா அந்த புளிப்பு தன்மை வரக்கூடிய என்ன கம்போஸ்ட்டாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்துட்டு நம்ம அந்த அரிசி மாவு தோசை மாவெல்லாம் வந்து புளிச்சதுன்னா செடிகளுக்கு ஊற்றுவோம் இல்லையா? ஸோ அதுக்கப்புறம் வந்து புளிச்ச மோர், புளிச்ச தயிர், ஸோ அதெல்லாமே வந்து நல்லா தண்ணியில் டைல்யூட் பண்ணிவிட்டு நீங்கள் கொடுங்க. அப்படி இல்லைன்னா நமக்கு வந்து பஞ்சகாவியம், ஹியூமிக் ஆசிடு, சீவீட் ஜெல் இதெல்லாமே நமக்கு ரெடிமேடாக கடைகளில் கிடைக்கிது. ஸோ அதை வந்துட்டு 1 லிட்டர் தண்ணியில் 5 சொட்டு 10 சொட்டு தான் நம்ம கலக்கணும். ஸோ அந்தளவுக்கு அது எஃபெக்டிவாக இருக்கும். அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாவே வந்து காய்கள் பிடிக்கும். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து சப்போட்டா மரத்துக்கு மட்டும் கிடையாது, எல்லா கிராஃப்டட் வெரைட்டி மரங்களுக்குமே வந்துட்டு ஆப்டாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஸோ அதே மாதிரி ஃபஸ்ட் டைம் காய்க்குது அப்படிங்கும்போது வைக்கிற பூக்கள் எல்லாமே காயாகும்னு எதிர்பார்க்காதீங்க. ஸோ உங்களுக்கு வந்து ஒரு 20 பூ வைக்கிது அப்படின்னா அதில் வந்து ஒரு காய் 2 காய் கிடைக்கிறதே வந்து பெரிய விஷயம். ஸோ அதை அந்த மரத்தோட கெப்பாசிட்டி அவ்வளோதான். ஸோ அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து பராமரிச்சுட்டு வந்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக நம்ம வந்துட்டு ஈல்டு அப்படிங்கிறத எடுக்கலாம். ஸோ மாடித்தோட்டம் வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். நமக்கு வந்து அதில் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, அது எப்படி வளர்க்கணுன்னு தெரியாது, அதுவும் புதுசு, நம்மளும் புதுசு, எல்லாமே வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ பழக பழக எல்லாமே வந்துட்டு கை வந்த கலையாக மாறிடும்னு நான் நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ வந்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. Thank you.